நேத்து காலையில ஆறு மணிக்கு ஜாகிர் ஹுசேனை படுகொலை பண்ணியிருக்காரு. அவரை கொல்றதுக்கான காரணம் என்ன சார்?
இது டெய்லி நடக்கிற ஒரு வாடிக்கையான விஷயம் தானே தமிழ்நாட்டில். ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து மேயராக இருந்த காலகட்டத்தில் கருணாநிதி அவர்களுடைய தனிப்பிரிவு பாதுகாப்பு பிரிவில் ரொம்ப நெருக்கமாக, முதல்வருக்கு நெருக்கமாக இருந்த ஒரு பாதுகாப்பு பிரிவை சார்ந்த ஒரு அதிகாரியாக வேலை பார்த்திருக்காரு.
வந்துட்டு நேர்மையா இருந்த ஒரு மனுஷன் அவருக்கே வந்துட்டு இங்க பாதுகாப்பு இல்ல அப்படின்னும் போது சராசரி மனுஷங்களுக்கு இங்க என்ன பாதுகாப்பு இருக்கும்?
நீங்க என்ன பாத்தீங்க? என்ன அவனுக்கு சப்போர்ட் பண்ணீங்க? எங்க அப்பா பாயிட்டு என்ன சொல்றீங்க? என்ன சொல்றீங்க? அன்னைக்கு வந்தது கமிஷன் ஆபீஸ்க்கு அவனுக்கு சப்போர்ட் பண்ணீங்க. இப்ப எங்க அப்பா இப்படி ஆயிட்டாரு. நீங்க சப்போர்ட் பண்ணீங்க, நீங்க நின்னீங்க அங்க. எங்க அப்பா வெளியக்கூடாது, எழுதக்கூடாது, எழுதக்கூடாது. யாரும் செய்யணும். வந்தோம், உங்களை நம்பி தானே வந்தோம், உங்களை நம்பி தானே வந்தோம்.
உலக நாடுகளில் ஏதாவது ஒரு அரசு அதிகாரி எனக்கு பாதுகாப்பு இல்லை, என்னுடைய வேலையை நான் செய்ய முடியல, எனக்கு வந்து கொலை மிரட்டல் இருக்கு, எனக்கு வந்து கை துப்பாக்கி வேணும்னு கேட்டு பார்த்துருக்கீங்களா?
மிக முக்கிய காரணம் திருநெல்வேலி டவுன் காவல் ஆய்வாளர் திரு கோபாலகிருஷ்ணன், உதவி ஆணையாளர் திரு செந்தில்குமார், ரெண்டு பேரும் தான் இந்த கொலையை ஊக்குவிக்காங்க. நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கறதே அவங்க ரெண்டு பேரும் தான் மிக முக்கிய பங்கு. இந்த முஸ்லீமான தௌஃபிக் என்ன பண்ணாரு, தான் பேர் கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னு சொல்லி இந்த சிவில் பிரச்சனையில ஒரு பொய் கம்ப்ளைண்ட் கொடுக்கிறார். கொடுத்து அந்த கம்ப்ளைண்ட் மூலயமா என்னையும் என் மனைவியையும் சேர்த்து பிசிஆர் வழக்கு போட்டுக்கிறாங்க. இப்போ எனக்கு கொலை மிரட்டல் பயந்து ஓடிட்டு இருக்கேன்.
ஆல்ரெடி ஸ்டாலின் அவரை பார்த்து இது ரிலேட்டடா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு அப்படின்றது சொல்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்கிற கோடிக்கணக்கான மக்கள்ல ஏதோ ஒரு மூலையில நானும் இருக்கேன். நல்லறங்கள் செஞ்சு கொண்டு மரணிக்கிற நேரத்துல நன்மையான காரியங்களை செய்வோம்னு சொல்லிட்டு திருநெல்வேலி டவுன் தொட்டிப்பால தெரு முத்துஜஹான் தக்கியாவின் முத்தவழியாக நன்மையான காரியங்கள் பல செய்து கொண்டு இருக்கிறேன். இதை நான் சொல்ல வேணாம். இந்த ஏரியால வக்பு இடத்துக்கு பாத்தியப்படாம இருக்கிற மக்களை கேட்டா அவங்களே சொல்லிக்குவாங்க. விசாரணை பண்ணுங்க, விசாரிக்கலாம் மாட்டீங்க.
எஃப்டி பாலிடிக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஊடகவியலாளர் அம்ஷத் சார் தான் இருக்காரு. அவரோட பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நலமா இருக்கேன். நீங்கள் நலமா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார். சார், திருநெல்வேலி டவுன்ல வந்துட்டு நேத்து காலையில ஆறு மணிக்கு ஜாகிர் ஹுசேனை படுகொலை பண்ணியிருக்காரு. அவரை கொல்றதுக்கான காரணம் என்ன சார்?
இது டெய்லி நடக்கிற ஒரு வாடிக்கையான விஷயம் தானே தமிழ்நாட்டில். தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு பேசியிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக திராவிட மாடல் ஆட்சி அமைந்ததுலேருந்து தொடர்ச்சியாக இந்த படுகொலைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது ஒன்றும் தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் புதுசு இல்லையே. இப்போ இங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை பாதுகாக்கணும், இங்கே இருக்கக்கூடிய நிலங்களை பாதுகாக்கணும், யாரெல்லாம் வந்து காவல் நிலையத்தில் போய் வந்து புகார் மனு கொடுக்குறாங்களோ அவங்க எல்லாம் வெட்டி படுகொலை செய்யப்படுவது தொடர்ச்சியாக இருக்குது. இதற்கு முன்னால் வாணியம்பாடியை சேர்ந்த வாசிம் அக்ரம் அவர்கள் மனிதநேய மக்கள் கட்சியை சேர்ந்தவர். அவர் அந்த பகுதிகளில் வந்து கஞ்சா விற்பனை அதிகமாக இருக்குது, இந்த மாதிரி போதைப் பொருட்களை விற்கிறாங்க அப்படின்னு காவல் நிலையத்தில் வந்து ஒரு புகார் கொடுக்குறாரு. அதற்கு பின்பாக அவர் வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார். புதுக்கோட்டையில் வந்து ஜெகபர் அலி அப்படிங்கிற ஒரு கனிம வள கொள்ளைக்கு எதிராக அவர் அங்கே ஒரு சமூக ஆர்வலராக இருக்கார். இங்கே கனிம வள கொள்ளையில் வந்து ஈடுபடுறாங்க, தொடர்ச்சியாக வந்து ஆற்று மணல் கடத்திட்டு போகிறாங்க, இங்கே இருக்கக்கூடிய மலைகளை வெட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு அவர் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கும்போது அவரும் வந்து படுகொலை செய்யப்படுகிறார். அதுக்கு பின்பாக ஜாகிர் ஹுசேன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உதவி கா காவல் ஆய்வாளராக இருந்திருக்காரு. இது மட்டும் இல்லாமல் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து மேயராக இருந்த காலகட்டத்தில் கருணாநிதி அவர்களுடைய தனிப்பிரிவு பாதுகாப்பு பிரிவில் ரொம்ப நெருக்கமாக, முதல்வருக்கு நெருக்கமாக இருந்த ஒரு பாதுகாப்பு பிரிவை சார்ந்த ஒரு அதிகாரியாக வேலை பார்த்திருக்காரு.
இப்போ தொடர்ச்சியாக வந்து இந்த வக்பு சொத்து பிரச்சனையில வந்து அவர் பேசிக்கிட்டே இருக்காரு. இவர்
கம்ப்ளைண்ட் கொடுத்ததா வேற சொல்றாங்க சார். ஆல்ரெடி ஸ்டாலின் அவரை பார்த்து இது ரிலேட்டடா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு அப்படின்றது சொல்றாங்க.
ம்.
ஆனா இது வரைக்கும்
இல்லை, அதான் இப்போ அவர் ஒரு காவல்துறை உதவி ஆய்வாளராக இருந்திருக்காரு, ஒரு முதல்வருடைய தனி பிரிவில் இருந்திருக்காரு.
ம். ம்.
அப்படிங்கும்போது அவருக்கு தெரியும் எந்த அதிகாரிகளை போய் பார்க்கணும், யார்கிட்ட அந்த புகார் மனுவை கொடுத்தா உடனடியாக நடவடிக்கை எடுப்பாங்கன்னு எல்லாமே தெரியும்.
ம்.
அப்படி தெரிந்திருக்கக்கூடிய ஒரு நபர் ஒரு அதிகாரிகளை எப்படி வந்து ஃபாலோ பண்ணணும், அவர்கள்ட்ட எப்படி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் எல்லாமே தெரிஞ்ச ஒரு நபருக்கே பாதுகாப்பு இல்லை.
ம்.
அவர் ஒரு காணொலி ஒன்று வெளியிடுறாரு. அந்த காணொலியில் நூற்றுக்கணக்கான பேர் வந்து எனக்கு வந்து கொலை மிரட்டல் விடுறாங்க, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல.
ம்.
நான் வந்து ஒரு நீதிமன்றத்தில் வந்து ஒரு வழக்கை தொடுக்கிறேன் அப்படின்னா உடனடியாக அதை வந்து அந்த கேஸை வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க, அந்த வழக்கை வந்து நிராகரிக்கப்பட்டதுன்னு வருது.
ம்.
நான் அந்த வழக்கை வந்து திரும்ப வாபஸ் பெறாம பெறாத போது எப்படி நிராகரிப்பு பண்ணுவாங்கன்னு கேள்வி கேட்குறாங்க. நான் வந்து காவல் ஆய்வாளர்கிட்ட சொல்கிற கம்ப்ளைண்ட் எப்படி வந்து எதிர்த்தரப்புக்கிட்ட போகுது அப்படிங்கிற அந்த காணொலியில் வெளியிட்டிருந்தாரு.
ம்.
இன்னைக்கு அவர் வந்து வெட்டி படுகொலை செய்யப்படுறாரு. அதுவும் அதிகாலையில் அவர் தொழுதுட்டு வெளியில் வரும்போது வெட்டி படுகொலை செய்யப்படுறாரு. இந்த சம்பவத்தை பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, முதல்வர் உடனே அறிக்கை கொடுக்குறாரு, தோஃபிக் அப்படிங்கிறவர் வந்து சரண்டர் ஆயிருக்காரு, இன்னும் ரெண்டு பேரை வந்து நாங்கள் வந்து தேடிட்டு இருக்கோம், தனிப்படை அமைச்சிருக்கோம்.
ம்.
உங்கள் தனிப்படை அமைச்சது எங்களுக்கு தெரியாது. ஒரு பாட்டி போஸ்ட் ஓட்டினாங்கன்னா அந்த பாட்டியை கைது பண்ணணும், தனிப்படை அமைப்பீங்க.
ம்.
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலையில இது வரைக்கும் முக்கிய குற்றவாளிகள் யாரும் கண்டுபிடிக்கப்படலை.
யாருன்னு கண்டுபிடிக்கல.
வேங்கைவயல் சம்பவத்தில் மலம் கலக்கப்பட்டவர்கள் யாருமே இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்படலை.
ம்.
இப்படி பல பிரச்சனைகள்ல முக்கிய குற்றவாளிகள் யாரும் தெரியல. கேட்டால் ஆறு தனிப்படை ஏழு தனிப்படைங்கிறீங்க. அந்த தனிப்படையெல்லாம் எங்கே போய் உட்காந்துக்கிட்டு புளியோதரை வாங்கிக்கிட்டு உட்காந்து வேடிக்கை பார்க்குறாங்கன்னு எங்களுக்கும் தெரியல. இந்த மாதிரி தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கும்போது ஒரு கட்சியினுடைய மாநில, அதுவும் தேசிய கட்சியினுடைய ஒரு மாநில தலைவர், அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியல, அவர் கொலை செய்யப்பட்டவர்கள் யாரும் கண்டுபிடிக்க முடியல. நீங்க ஜாபர் சாதிக் அவர்களை வந்து யார் கொலை பண்ணாங்க அப்படிங்கிறது நீங்க கண்டுபிடிச்சி நீங்க நியாயத்தை நிலைநாட்ட போறீங்களான்னு ஒரு கேள்வி இருக்கு. அறிவாலயத்தினுடைய வாசல்ல எலும்பு துண்டுக்க காத்திருக்கக்கூடிய ஐயா ஜவாஹிருல்லா அவர்கள்லாம் இந்த விஷயத்துல ஏன் வாய் திறந்து பேசலன்னு ஒரு கேள்வி இருக்கு. இதுல வேற பாபநாசம் சட்டமன்ற தொகுதியினுடைய தேர்தல் வரப்போகுது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்துருச்சுன்னா தலையில ஒரு தொப்பியை போட்டுட்டு போய் உட்காந்துருவாரு. நான் தான் இஸ்லாமியர்களுக்கு பாதுகாவலர், எல்லாரும் எனக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லிடுவாரு. ஆனால் அறிவாலயத்தில் கொடுக்குற இரநூறுவாய்க்கு ரொம்ப சூப்பராக வேலை பார்க்குறாரு. இந்த விஷயத்துல ஒரு அறிக்கை கொடுத்துருக்கணும், இல்லை ஒரு கண்டன அறிக்கை கொடுத்துருக்கணும். அண்ணன் ஆளூர் ஷா நவாஸ் அவர்களும் ஒரு அறிக்கை கொடுப்பாருன்னு பார்த்தா ஈயம் பூசின மாதிரியும் இருக்கணும், பூசாத மாதிரியும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கை கொடுக்குறாரு.
ம்.
தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை. இங்கே காவலர்கள் வந்து அதுவும் ஓய்வு பெற்ற ஒரு காவலர், அவருக்கே பாதுகாப்பு இல்லைன்னா ஒரு பொதுமக்களுக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கும்?
இல்ல. கண்டிப்பா இந்த கேள்விதான் எல்லாரும் கேட்டுட்டு இருக்க ஒரு விஷயமா இருக்கு. அ, ஓய்வுல இருந்தாலும் அவர் வந்துட்டு நேர்மையா இருந்த ஒரு மனுஷன், அவருக்கே வந்துட்டு இங்க பாதுகாப்பு இல்ல அப்படின்னும் போது சராசரி மனுஷங்களுக்கு இங்க என்ன பாதுகாப்பு இருக்கும் அப்படின்றது எல்லாரோட கேள்வியாவுமே இருக்கு.
இல்லை, அதுதான் நானும் சொல்கிறேன். நீங்களும் திமுக எதிரெல்லாம் பேசிடாதீங்க, நாளைக்கு உங்களுக்கும் பாதுகாப்பு இருக்காது. நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்டு நான் ஏதாவது சொல்லி அப்புறம் எனக்கும் பாதுகாப்பு இருக்காது. உண்மை அதுதான். ஒரு காவல்துறையில் இருக்கக்கூடிய ஓய்வு பெற்ற ஒரு அதிகாரிக்கு பாதுகாப்பு இல்லைன்னா உங்களுக்கும் எனக்கும் இந்த பாதுகாப்பை யார் உறுதிப்படுத்துவாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஒரு பெண் காவலருக்கு அவருக்கே பாதுகாப்பு இல்லை, பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் கொடுக்குறாங்கிற செய்திகளை நம்ம கேள்விப்படும் போது ஒரு பெண் காவலருக்கு அந்த நிலைனா ஒரு பெண்கள் கல்லூரி செல்லக்கூடியவங்க, மா பள்ளிக்கூடம் செல்லக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு எப்படி ஒரு பாதுகாப்பு இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த இரும்பு கரத்தை கொண்டு சட்டம் ஒழுங்கை நாங்கள் சரி செய்வோம், குற்றவாளிகளை பிடிப்போம் சொன்ன ஐயா ஸ்டாலின் அவர்கள் எத்தனை கிலோ பேரிச்சம்பழத்துக்கு அந்த இரும்பு கரத்தை எடை போட்டாருன்னு இன்னி வரைக்கும் தெரியல. எந்த கடையில் நீங்கள் எடை போட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா கூட நாங்களே போயிட்டு அந்த கடையில் வந்து பணத்தை கொடுத்து அந்த இரும்பு கரத்தை கொண்டு வந்து உங்கள்கிட்ட தரோம். அந்த இரும்பு கரத்தை கொண்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கை சரிப்படுத்துங்க. அதை பண்ண மாட்டேங்கிறீங்களே.
திமுகவோட கூட்டணியில இருக்க இஸ்லாமிய தலைவர்களா இருக்கட்டும், டைரக்டர் அமீரா இருக்கட்டும், இந்த மாதிரி போராளிகளை யாருமே இதை பத்தி எந்த வாய்ஸ் அவுட்டும் பண்ணல, எதுவுமே பேசல. காரணம் என்ன சார்? முழுக்க முழுக்க திட்டம் போட்டு இந்த ஒரு விஷயத்த பண்ண மாதிரி இருக்கு. இது எப்படி எடுத்துக்க?
இல்லை, அவங்களாம் எதுதான் பேசினாங்கன்னா இரநூறுவா மாமூல் வராது. இப்போ பிச்சைக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து சிக்னல்ல இருந்து பிச்சை எடுப்பாங்க. இந்த சில பேர் மாமூல் வாங்குவாங்க, டெய்லி ஒவ்வொரு ஏரியாக்களில் போய் மாமூல் வாங்குவாங்க. இவங்க எப்படின்னா அறிவாலயம் வாசலில் போய் டெய்லி கேட்டுக்கு வாசலில் இருந்தாங்கன்னா டெய்லி இரநூறுவா காசு கொடுத்துருவாங்க. இவங்க வந்து பேச மாட்டாங்க. பேசிட்டாங்கன்னா வர சட்டமன்ற தேர்தலில் சீட்டு கிடைக்காது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதனால வந்து அவங்க பேச மாட்டாங்க. ஏன்னா இங்கே இன்க்ரிமெண்ட் வேணால் கொடுப்பாங்க, இரநூறுபாயிலேருந்து முந்நூறுரூபா தரோம், பேசாமல் இருங்க, அதனால கொஞ்சம் அமைதிக்காருங்க அப்படின்னு வேணா சொல்லுவாங்க. இது வரைக்கும் ஒரு கண்டன அறிக்கை அண்ணன் ஜவாஹிருல்லா அவர்கள்ட்ட இருந்தோ, இல்லை காதர் மொய்தீன் அவர்கள்ட்ட இருந்தோ, இல்லை வந்து அண்ணன் தமிம் அன்சாரி அவர்கள்ட்ட இருந்து எதுவுமே வரல.
ம். வரல.
ஆனால் அண்ணன் தடா ரஹீம் அவர்கள் தான் தொடர்ச்சியாக இது விடயமாக பேசிட்டு இருக்காரு. தொடர்ச்சியாக வந்து வாசிம் அக்ரம்லேருந்து ஜவஹர் அலிலேருந்து ஜாகிர் ஹுசேன் வரைக்கும் தொடர்ச்சியாக படுகொலை செய்யப்படுறாங்க. எல்லாமே சமூக ஆர்வலர்கள்.
ம்.
யாருமே வந்து இங்கே வந்து மதத்தின் பேராலோ இல்லை வேறு ஒரு பிரச்சனையில தனிப்பட்ட முறையில் படுகொலை செய்யப்படலை. இங்கே இருக்கக்கூடிய கனிம வளத்தை கொள்ளடிக்காத, இங்கே இருக்கக்கூடிய ஆற்று மணலை கடத்தாத, இங்கே இருக்கக்கூடிய ஒரு அரசுக்கு சொந்தமான இடத்தை வந்து அப அபகரிப்பு பண்ணாத, இப்படி பேசுறவங்க மட்டும் படுகொலை செய்யப்படும் போது அப்போ நாங்கள் என்ன தோணுதுன்னா, எங்களுக்கு யாரு வேணா கொள்ளடிச்சுக்குங்க, யாரு வேணா ஆட்டையை போட்டுக்குங்க, யாரு வேணா திருடிக்குங்க, யாரு வேணா திமுக மாரி பரம்பரை பரம்பரை ஆட்டையை போடுறது, திருடுறது, லஞ்சம் வாங்குறது, ஊழல் பண்றது, அடுத்தவன் சொத்தை ஆட்டையை போடுறது, அடுத்தவன் மொண்டாட்டி ஆட்டையை போடுறது, இதெல்லாம் திமுக கை வந்த கலை.
ம்.
உண்மைதான், நீங்க சிரிக்காதீங்க. அடுத்தவன் மொண்டாட்டியை எப்படி ஆட்டையை போடணும்னு ஐயா கருணாநிதிட்ட கேட்டீங்கன்னா அதுக்கே ஒரு படம் எடுப்பார். அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் அவர். அந்த கட்சியில அந்த பரம்பரையில வந்தவங்களுக்கு அடுத்தவங்களுடைய நிலம், அடுத்தவங்களுடைய சொத்து, அப்புறம் இயற்கை வளங்கள் கொள்ளையடிப்பது வந்து பெரிய விஷயம் இல்லை. அப்படிப்பட்டவங்களை வச்சுக்கிட்டு நீங்க வந்து சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது வந்து நம்மளுடைய முட்டாள்தனம். என்னைக்கு நீங்க வந்து ஆயிரம் ரூபாய் பணத்தை பெற்றுக்கொண்டு ஒரு கட்சிக்கு நீங்க வாக்கு செலுத்துறீங்களோ அன்னைய வரைக்கும் உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் பேசுவதற்கோ உங்களுடைய உரிமைகளுக்கு குரல் கொடுப்பதற்கோ இங்க யாருமே இருக்க மாட்டாங்க.
ம். கண்டிப்பா சார். இப்போ எல்லாரும் வந்துட்டு இதை தான் முன் வச்சிட்டு இருக்காங்க. இப்படி ஒ- அஹ் ஏதாவது ஒரு விஷயத்த வந்துட்டு தட்டி கேட்டுட்டா உடனே வந்துட்டு உனக்கு சாவுதான்ப்பா அப்படின்ற ஒரு பயத்தை காட்டிடுவாங்களோ அப்படின்ற ஒரு விஷயம் தான் ரொம்ப அதிகமா போயிட்டு இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி ஜவஹரா இருக்கட்டும், இப்போ சாகின் உசீரா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் பேசுறதுனால தொடர்ந்து கொல்லப்பட்டுட்டே வராங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்துட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. அதை பார்க்கறதுக்கு தான் கவர்மெண்ட் இருக்கு அப்படின்ட்டு சொல்லலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கறத தாண்டி உங்களுக்கு வேற என்ன வேலை இருக்க போகுது சார்?
இல்லை, இந்தியாவில் எங்கேயாவது வந்து ஒரு வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் வந்து எனக்கு பாதுகாப்பு இல்லை, எனக்கு கைத்துப்பாக்கி வேணும்னு கேட்டு இந்தியாவில் எங்கேயாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இல்லை உலக நாடுகளில் ஏதாவது ஒரு அரசு அதிகாரி எனக்கு பாதுகாப்பு இல்லை, என்னுடைய வேலையை நான் செய்ய முடியல, எனக்கு வந்து கொலை மிரட்டல் இருக்குது, எனக்கு வந்து கைத்துப்பாக்கி வேணும்னு கேட்டு பார்த்துருக்கீங்களா? ஆனால் தூத்துக்குடியில் வந்து ஒரு வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் வந்து மணல் கடத்தலுக்கு எதிராக அவர் வந்து அதை தடுத்து நிப்பாட்டினதுக்காக சுட்டு ப படுகொலை செய்யப்பட்டதை நம்ம பார்த்துருந்தோம்.
ம்.
ஆனால் அதுக்கு பின்பாக அனைத்து விஏக்களும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து துப்பாக்கி கொடுங்க, எங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு கேட்பது எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு இழிவான ஒரு ஆட்சியை ஸ்டாலின் அவர்கள் நடத்திட்டு இருக்காருங்கிறத நம்ம பார்க்குறோம்.
ம்.
இப்போ நீங்கள் பாருங்க, இப்போ என்ன சொல்றாங்கன்னா, அரசு அதிகாரிகள் யாராவது வந்து போராட்டம் பண்ணாங்கன்னா, அரசு துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் யாராவது போராட்டம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஊதியம் கொடுக்க மாட்டோம், அப்படிங்கிறாங்க. அப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, தொடர்ச்சியாக இங்கே செவிலியர்கள் போராட்டம் பண்ணுறாங்க, ஆசிரியர்கள் போராட்டம் பண்ணுறாங்க, பேருந்தினுடைய நடத்துனர்கள் ஓட்டுநர்கள் போராட்டம் பண்ணுறாங்க.
ம்.
இன்னமும் நிறைய இடங்கள்ல காவல்துறை அதிகாரிகளுக்கான பணி நியமனம் வந்து பண்ணலை அப்படின்னு பல்வேறு சிக்கலுக்காக பல்வேறு மக்கள் வந்து போராடிக்கிட்டே இருக்காங்க.
ம்.
ஆனால் ஒரு அரசு வந்து அரசு அதிகாரிகளுக்கே ஒரு சரியான விடயத்தை வந்து அனுசரித்து நீங்கள் கொடுக்கலன்னா ஒரு பொதுமக்களுக்கு நீங்கள் எப்படி கொடுப்பீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குது. ஒரு கட்சியினுடைய மாவட்ட பொருளாளர், திமுகனுடைய மாவட்ட பொருளாளர், தருமபுரி மாவட்ட பொருளாளர் என்ன பண்றாரு, கலெக்டருக்கு போன் அடிச்சு மிரட்டுறாரு. நான் சொல்றதுதான் நீ கேட்கணும், நீ வந்து எத்தனை மாவட்டத்துக்கு வேணாலும் போகலாம், நான் இந்த மாவட்டத்தில் இருக்கிறவன், நான் சொல்றதை நீ கேட்கலன்னா உன்னை இடம் மாத்திடுவேன், உன்னை தொலைச்சிருவேன்னு பயமுறுத்துறாங்க. அப்போ என்னன்னா, ஒரு ஒரு படித்து ஒரு மாவட்ட ஆட்சியராக வரக்கூடிய ஒரு மாவட்ட ஆட்சியருக்கே ஒரு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கும்போது ஒரு பொதுமக்கள் நாங்கள் போய் எப்படி கேள்வி கேட்க முடியும்?
ம்.
அப்போ எதுவுமே இல்லை. அப்போ தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சுத்தமாகவே சரியில்லை. இங்கே பல சிக்கல்களை நீங்கள் பாருங்கள். மயிலாடுதுறையில் ஒரு சம்பவம் நடக்குது. இரண்டு கல்லூரி மாணவர்கள் அங்கே வந்து கள்ளச்சாராயம் விற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுக்குறாங்க. அவங்க கைது செய்யப்படுறாங்க. கைது செய்யப்பட்டு மீண்டும் அவங்க சிறையிலேருந்து வெளியில் வந்த உடனே அந்த ரெண்டு கல்லூரி மாணவர்களையும் வெட்டி படுகொலை செய்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இப்போ எந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சரியா இருக்குது?
ம்.
அப்போ என்னன்னா, நான் போய் ஒரு காவல் நிலையத்தில் இந்த இடத்துல ஒரு குற்ற சம்பவம் நடைபெறுது, இதை நீங்கள் தட்டி கேளுங்க, இல்லை இதை தடுத்து நிப்பாட்டுங்க அப்படின்னு சொன்னா அது எனக்கு பிரச்சனையாக வருது அப்படின்னா நான் எப்படி இங்கே பாதுகாப்பாக இங்கே வாழ முடியும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
உயிருக்கு உத்தரவாதம் இல்ல அப்படின்றத கண்டிப்பா.
அப்போ எனக்கே இங்கே பாதுகாப்பு இல்லைன்னா இங்கே இருக்கக்கூடிய பெண்களுக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கும்? இப்போ நீங்கள் ஒரு மீடியா ரிப்போர்ட்டராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஊடகத்தில் உட்காந்துட்டு திமுகவுடைய ஆட்சி காலத்தில் இந்த தப்பு செய்கிறாங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க, உங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கும்?
அதுதான் சார் தெரியல. ஆக்சுவலா இப்ப அந்த நிலைமை தான் போயிட்டு இருக்கா அப்படின்னு நினைக்கிறேன். மக்கள் எல்லாருமே வந்து கேட்கிற முதல் கேள்வி என்னவா இருக்குன்னா, ஆட்சியில இருக்கீங்க அப்படின்னா எங்களோட கோரிக்கையை ஏற்று பண்ணணும் அப்படின்றது உங்களோட முதலாய கடமையா இருக்கணும். அதை தவிர்த்து மத்த விஷயங்கள்ல தான் ஃபோக்கஸ் பண்றீங்க அப்படின்னா அப்ப எங்களோட பாதுகாப்புக்கு நாங்க எங்க போய் நிக்கிறது அப்படின்றது தான் எல்லாரோட முழு கேள்வியா இருக்கு.
எல்லாரும் ஆயிரம் ரூபா வாங்கிட்டு தானே ஓட்டு போட்டாங்க. யாராவது ஒருத்தவங்க நான் பணம் வாங்கல, நான் கோட்டர் வாங்கல, கோழி பிரியாணி வாங்கல, அண்டா வாங்கல, குண்டா வாங்கல, தோடு வாங்கல, ஸ்மார்ட் வாட்ச் வாங்கல, கொலுசு வாங்கல அப்படின்னு சொன்னால் நீங்கள் நான் கேட்பதற்கு நியாயம் இருக்குது. நீங்கள் இதே தேர்தல் வந்தாலும் பணம் வாங்குறீங்க, பொது தேர்தல் வந்தாலும் பணம் வாங்குறீங்க, எவன் காசு கொடுத்தாலும் கூட்டத்துக்கு போயிறீங்க. இரநூறுபா கொடுத்தா டூ ஹவர்ஸ், அதுக்கு மேலே நான் உட்காரணும்னா நீங்கள் கொடுத்த அந்த ரெண்டு மணி நேரம் எனக்கு முடிஞ்சு போச்சு, மூணு மணி நேரம் அந்த கூட்டத்தில் நான் உட்காரணும். அப்படி இல்லைன்னா பிளாஸ்டிக் சேரை நான் தலையில் தூக்கி வச்சுட்டு போகணும்னு ஒரு கூட்டம் போகுது. அப்படி இருக்கும்போது எதை நோக்கி நீங்கள் போறீங்க? அப்போ உண்மையாகவே இந்த மண்ணை ஒருத்தவன் நேசிக்கிறான், இந்த ம மக்களை ஒருத்தவன் நேசிக்கிறான் அப்படின்னா இப்படியாக இருக்கும். இப்போ என்னுடைய வீட்டில் என்னுடைய அக்கா தங்கச்சி இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா எனக்கு வலிக்கும்.
ம்.
அப்போ தமிழ்நாட்டு முதல்வர் என்ன சொல்றாரு, நான் வந்து அப்பான்னு என்ன எல்லாரும் கூப்பிடுறீங்க அப்படிங்கிறாரு.
ம்.
சரி ஓகே, அப்பான்னு கூப்பிடுறீங்க, அந்த அப்பாவுக்கு வெக்கமா இல்லையா? வெக்கம், மானம், சூடு, சொரணை இது எதுவுமே அந்த அப்பாவுக்கு இல்லையான்னு ஒரு கேள்வி இருக்கு. அந்த அப்பா தானே இங்கே டாஸ்மாக் கடையை நடத்துறாரு, அந்த அப்பா தானே இன்னைக்கு இளைய சமுதாய பிள்ளைகளை வந்து குடிப்பதற்கு காரணமாகிறாரு, அந்த அப்பாவினுடைய ஆட்சியில தானே இன்னைக்கு எத்தனையோ பெண்களுக்கு வந்து பாலியல் தொல்லை கொடுக்குறாங்க, அந்த அப்பாவினுடைய ஆட்சியில தானே அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்டது. இந்தியாவிலேயே தலை சிறந்த ஒரு பல்கலைக்கழகம் அப்படின்னா அது அண்ணா பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகத்தில் படிக்கக்கூடிய ஒரு மாணவிக்கு பாதுகாப்பு இல்லை, ஒரு பெண் காவலருக்கு பாதுகாப்பு இல்லைன்னா அப்பாவோட ஆட்சியா இல்லை வந்து இது தப்பான ஆட்சியான்னு எங்களுக்கு தெரியல. இந்த அப்பாவோட ஆட்சி எவ்வளோ நாளைக்கு தப்பாக போகும்னு தெரியல. இந்த மக்கள் தப்பாக வாக்களித்ததுனால இன்னும் பத்து மாதம் இந்த ஆட்சியை நம்ம பொறுத்துக்க வேண்டிய ஒரு சூழல் இங்கே இருக்குது.
கண்டிப்பா சார். சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு நாங்க தான் பாதுகாப்பு அப்படின்னு சொல்ற சிஎம் அவர்களா இருக்கட்டும், இந்த ஒரு விஷயத்துல எதுவுமே பேசல, எந்த ஒரு நடவடிக்கையுமே இது வரைக்கும் எடுக்காம இருக்காங்க. இது எப்படி எடுத்துக்கிறது சார்?
இல்லை, சிறுபான்மை அப்படின்னா ஐயா கருணாநிதி குடும்பம் தான் இந்த மண்ணில் சிறுபான்மை. ஏன்னா இந்த மண்ணில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ இந்த மண்ணில் சிறுபான்மை கிடையாது. இந்த மண்ணினுடைய பெரும்பான்மை மக்கள் தான். இங்கே இருக்கக்கூடிய வன்னியர், தேவர், தேவேந்திரர் இப்படி பல்வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் இஸ்லாமிய மதத்தையும் கிறிஸ்தவ மார்க்க மதத்தையும் ஏற்றிருக்காங்களே தவிர ஐரோப்பிய நாடுகள்லேருந்தோ இல்லை வந்து அரபிய தேசங்களோ யாரும் வந்து இங்கே இறக்குமதி செய்யப்பட்டு இங்கே வாழலை. அப்படி இருக்கும்போது ஐயா கருணாநிதி குடும்பம் தான் ஆந்திராவிலேருந்து வந்து இங்கே தமிழர்களை ஆண்டு கொண்டு ஆட்சி புரிஞ்சிட்டு இருக்குன்னா அவர்களுடைய குடும்பம் தான் சிறுபான்மை. இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு அண்ணன் seeman அவர்கள் மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டம் பேரணி நடத்தினார்னா முதல்ல நாங்கள் என்ன சொல்கிறோம், ஐயா கருணாநிதி குடும்பத்தை சார்ந்தவர்கள் எத்தனை பேர்னு முதல்ல ஒரு கணக்கெடுப்பு எடுங்க. எடுத்தீங்கன்னா ஒரு ட்ரெயினில் கூட அனுப்பி ரிட்டர்ன் அனுப்பிடலாம் உங்களுக்கு, அந்த அளவுக்கு தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க சாதிவாரி கணக்கெடு எடுக்க மாட்டாங்க. அவங்க குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு முதல்வர், துணை முதல்வர், முக்கிய அமைச்சர்கள் பதவி, பாராளுமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட பொருளாளர்கள், கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள் அனைவருமே நீங்கள் எடுத்துப்பீங்கன்னா இது மன்னர் பரம்பரையா மண்ணாங்கட்டி பரம்பரையான ஒரு கேள்வி இருக்குது. தொடர்ச்சியாக கருணாநிதி, கருணாநிதிக்கு பின்பாக ஸ்டாலின், ஸ்டாலின் பின்பாக உதயநிதி, உதயநிதிக்கு பின்பாக இன்பநிதி, இன்பநிதிக்கு பின்பாக துன்பநிதினு ஒருத்தர் வருவார். அப்போ கடைசி வரைக்கும் தமிழர்களுக்கு துன்பம் மட்டும்தான் இங்கே இருக்கும் அப்படின்னா நாங்கள் எப்படி வந்து இந்த நாட்டில் வாழ முடியுங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ மதுக்கடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்மாக் துறையில் ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க.
ம்.
ஒரு நாளைக்கு தமிழ்நாட்டில் வந்து ஒரு கோடி நாற்பது லட்சம் மது பாட்டில்கள் விற்பனை ஆவதாக டாஸ்மாக் நிறுவனம் நிர்வாகம் வந்து தெரிவிக்குது. அப்போ ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய் வாங்குறீங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பல கோடி ரூபாய் வந்து இங்கே கிட்டத்தட்ட பத்து கோடி நாற்பது லட்சம் ரூபாய் ஒரு நாளைக்கு வந்து பத்து ரூபாயிலேருந்து வருமானம் வருதுன்னா மாதத்துக்கு கிட்டத்தட்ட நானூறு கோடி ரூபாய்க்கு மேலே வருது.
வந்துட்டு இருக்கு. ம்.
அப்போ வருஷத்துக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எவ்வளவோ போயிட்டு இருக்கு. அப்போ நீங்கள் வெறும் ஆயிரம் கோடி ரூபாய் தான் இங்கே ஊழல் நடந்திருக்குங்கிறது எதை நீங்கள் மறைக்கிறீங்க, யாரை காப்பாற்ற பார்க்குறீங்கன்னு எங்களுக்கு தெரியல. ஒரு துறையினுடைய அமைச்சர் குற்றச்சாட்டப்பட்டு அவர் சிறை போய் சிறையிலேருந்து மீண்டும் வெளியில் வந்து உடனடியாக அவர் மீண்டும் அமைச்சர் பதவி கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த நாடும் நாட்டு மக்களும் பார்த்துக்கிட்டு அமைதியாக இருக்கிறாங்க.
ம்.
இவ்வளோ கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு, இதை பற்றி எந்த சேட்டலைட் மீடியாக்களும் பேசலையே. இன்னைக்கு இத்தனை படுகொலைகள் நடக்குது தொடர்ச்சியாக.
ம்.
ஜெகபர் சாதிக்காக இருக்கட்டும், இல்லை ஜாகிர் ஹுசேனாக இருக்கட்டும், இன்னும் பல இன்னும் சில விஷயங்கள் வந்து செய்தியில் வராமையே மறைக்கப்படுகிறது. இதை பற்றிலாம் நீங்கள் பேசுவதில்லை, இதை பற்றிலாம் பண்ணுவதில்லை. ஆனால் மும்மொழி கொள்கை நாங்கள் எதுக்குறோம் அப்படின்ட்டு போறீங்க.
ம்.
சரி, மும்மொழி கொள்கை தமிழ்நாட்டுக்குள்ளே முத முதல்ல கொண்டு வந்து ஈவேரா தான். ஈவேரா தொடங்கிய பள்ளிகளில் தான் ஹிந்தி படம் வந்து கொண்டு வரப்பட்டது. அதை பற்றி யாருமே பேச மாட்டேங்கிறீங்க. ஆனால் இன்னைக்கு திமுகவை சார்ந்த அமைச்சர்களும் பார்லமெண்ட் உறுப்பினர்களும் எம்எல்ஏக்களும் நடத்தக்கூடிய தனியார் பள்ளிக்கூடங்களில் மெட்ரிகுலேஷன் இல்லை, சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தில் எத்தனையோ ப பள்ளிக்கூடங்களில் இன்னமும் வந்து ஹிந்தி வந்து முதன்மை பாடமாக கற்பிக்கப்படுகிறது. இதெல்லாம் யாரும் பேச மாட்டேங்கிறாங்களே.
கண்டிப்பா சார். இப்படி தொடர்ந்து கொலைகள் நடந்துகிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கே போயிட்டே இருக்கு அப்படின்றப்போ, இந்த நிலை எப்பதான் மாறும்? இது எங்க போய் முடியும் அப்படின்றது தான் எல்லாரோட கேள்வியா இருக்கு.
இது வந்து ஒரு கன்னித்தீவோடைய தொடர்கதை மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஒரு வருஷம் பார்த்தோம், ரெண்டு வருஷம் பார்த்தோம், மூணாவது வருஷமாவது திருந்துவான். ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, யார் அவன் திருந்திட்டான், யார் சொன்னான், நாதசே சொன்னானே அப்படிங்கிற மாதிரி. அவங்க என்ன சொல்லிக்கிறாங்க, நாங்கள் அப்பாவோட ஆட்சி தரோம், நல்ல ஆட்சி தரோம், அப்புறம் உலகமே போற்றக்கூடிய ஆட்சி தரங்கிறான். இந்தியா மட்டும் இல்லை, உலகமே காரி துப்புது தமிழ்நாட்டை பார்த்து. இந்தியாவிலேயே அதிக கடன் வாங்கிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருக்குன்னா இவங்க காரி துப்புறதை சேர்த்து வச்சாலே காவிரியில் தண்ணி விடலாம் போல, அந்த அளவுக்கு காரி துப்பிட்டு இருக்கான் அத்தனை மாநிலத்துக்காரனும் தமிழ்நாட்டை பார்த்து.
ம்.
இவங்க என்னன்னா இன்னும் உட்காந்துட்டு நல்ல ஆட்சி கொடுக்குறோம், அப்பாவோட ஆட்சி கொடுக்குறோம், நாங்கள் தான் பெண்களுக்கு பாதுகாப்பு, ஆயிரம் ரூபாய்ங்கிற மாத ஊக்கத்தொகை வந்து அதுவும் என்ன சொல்கிறான், கலைஞர் உரிமை தொகை.
ம்.
ஏன்னா கலைஞர் வந்து ரத்தத்தை வெறியா சிந்தி சம்பாதிச்ச காசுல எங்களுக்கு உரிமை தொகை கொடுக்குறாரு. எங்கள் வீட்டு வரி பணத்தை வாங்கிக்கிட்டு எங்ககிட்டயே நீ வந்து உரிமை தொகைன்னு கொடுக்குற. டாஸ்மாக்கில் பத்து ரூபா போட்டு அதை ஆட்டையை போட்டு வைக்கிற. கருணாநிதி அவர்களுக்கு சிலை வைக்கணும்னா எண்பது கோடி ரூபாயில பேனா சிலை வைக்கிறேங்கிற. ஆனால் எங்களுடைய சொந்தம் ஈழத்தமிழர்களுக்கு வந்து நீங்கள் முகாம்களில் வீடு கட்டி தரேன்னா ஒரு வீட்டுக்கு வந்து எண்பத்தி ஏழாயிரம் ரூபாங்கிறீங்க. ஒரு எண்பத்தி ஏழாயிரம் ரூபாயில நீங்கள் வீடு கட்டிட முடியுமா?
கண்டிப்பா அது ஒரு கேள்விக்குறியான விஷயம் தான் சார்.
இன்னைக்கு முகாமில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களுக்கு வந்து நாங்கள் வீடு கட்டி கொடுப்போம், தொகுப்பு வீடு கட்டி கொடுப்போங்கிறீங்க.
ம்.
எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு எங்க ஒரு வாட்டர் டேங்கை வச்சு கீழே ஒரு நாலு செங்கல்ல வச்சு அதில் ரெண்டு மூட்டை சிமெண்ட்டை போட்டு வச்சாலே ஒன்று புள்ளி எண்பது லட்சம் ரூபாய் இதை பண்ணிச்சுங்கிறான்.
ஆகுது. ம்.
அதில் எம்எல்ஏலேருந்து வட்ட செயலாளர்லேருந்து சதுர செயலாளர் சந்துமுருகன் வரைக்கும் எல்லாரும் பணத்தை ஆட்டையை போட்டுறான். கேட்டால் ஒன்று எண்பதுல நாங்கள் இந்த வாட்டர் டேங்கை கட்டணுங்கிறான். சரி, எண்பத்தி ஏழாயிரம் ரூபாயில எப்படா ஒரு வீடு கட்டுவீங்கன்னா அது எங்களால் முடியுங்கிறான். எண்பத்தி ஏழாயிரம் ரூபாயில உங்களுக்கு ஒரு வீடே கட்ட முடியும்னா ஒரு லட்சத்தி எண்பது ரூபாய்க்கு நீங்கள் ஒரு வாட்டர் டேங்க் சின்னதாக ஒரு பிளாஸ்டிக் டேங்க் வாங்கி வைக்கிறீங்கன்னா அதேமாதிரி ப பல டேங்குகளை வாங்கி வைக்கலாமே.
ம். கண்டிப்பா இந்த மாதிரி பல கேள்விகள் எல்லாருக்கும் இருக்கிறது தான் சார். ஆனா எதற்கும் வந்துட்டு ஒரு தீர்வு கிடைச்சதா அப்படின்னா இங்க எல்லாமே கேள்விக்குறியான விஷயங்களா தான் இருக்கு.
எல்லாத்துக்குமே தீர்வு இருக்குது, எதுக்குமே தீர்வு இல்லாமல் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரும்போது திமுக இவ்வளோ நாட்களாக செஞ்ச அவலங்களை நினச்சி பார்த்து நீங்கள் வாக்கு செலுத்துனீங்கன்னா திமுக வாக்கு செலுத்த மாட்டீங்க. இதுவே அப்பா ஸ்டாலின் அவர்கள் நடத்துகிற டாஸ்மாக் கடையிலேருந்து சாராயத்தை குடிச்சிட்டு போய் நீங்கள் ஓட்டு போட்டிங்கன்னா உதயசூரியனுக்கு தான் போகணும். அப்புறம் நீங்களும் நாசமாக தான் போவீங்க, உங்கள் அடுத்த தலைமுறையும் நாசமாக தான் போகும், தமிழ்நாடும் நாசமாக தான் போகும்.